இரண்டாவது ஜமாத் ஒரு பள்ளியில் நடைபெறும் போது முதல் இமாம் ஜமாத்திற்கு கிடைக்கும் அதே இருபத்தி ஏழு நன்மை மடங்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிடைக்காது. முதல் பள்ளிவாசல் ஜமாத் இமாம் ஜமாத்து அப்படின்னு சொல்லி சொன்னாலே தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு அதிகம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுதாலும் தெருவில் தொழுதாலும் ஜமாத்தா தொழுதீங்கன்னா ஜமாத்துடைய தொழுகைக்குரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. தனியாக தொழுவதை விட சிறந்தது தான். ஆனால் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லி ஒரு இமாமை போட்டு ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி எல்லா மக்களும் வரணும்னு அறிவிப்பு செஞ்சு அந்த நேரத்தில் தொழுவதும், அது முடிந்ததற்கு பிறகு தாமதமாக வந்து தாமதமாக வந்து நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து தொழுவதும் ரெண்டும் ஒன்று கிடையாது. ரெண்டுக்கு இடையில வித்தியாசம் இருக்குது. உதாரணமாக சொல்றதா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருக்கு சொல்றாங்க, நான் வந்து பள்ளிவாசல்ல இகாமத்து சொல்ல சொல்லிட்டு இந்த சுள்ளிகளை விறகு சுள்ளி விறகு இருக்குல்ல, விறகு கொஞ்சம் பொறுக்கிக்கிட்டு போய் தெருக்கல்ல போய் இகாமத்து சொல்ல பள்ளிவாசல்ல இகாமத்து சொல்ல சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தர் தொழுகை நடத்த சொல்லிட்டு இந்த விறகையெல்லாம் அள்ளிட்டு போய் யாரெல்லாம் பள்ளிக்கு தொழுகைக்கு வராமல் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டை எரிச்சிடலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா, இமாம் ஜமாத்துக்கு வராம நீ வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுகிற இந்த இந்த பள்ளியில இகாமத்தை சொல்லிட்டு தொழுகை நடத்த சொல்லிட்டு அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன? பள்ளியில திட்டமிடப்பட்டிருக்கிற அந்த நேரத்திற்கான தொழுகை. பள்ளிவாசல பிக்சட் பண்ணி எழுதி போட்டோம்ல, ஒரு மணிக்கு லுஹர் தொழுகை நடைபெறும், நாலு மணிக்கு அசர் தொழுகை நடைபெறும், ஆறே காலுக்கு மக்ரிப் தொழுகை நடைபெறும், அந்த தொழுகையை தான் அது குறிக்கும். பள்ளியை பள்ளிக்குரிய எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி அறிவிப்பு செய்யப்பட்ட அந்த நேரத்தில் குழுமி அதுல தொழுகிற தொழுகைக்கு தனி மதிப்பு. இல்லாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கோவப்பட வேண்டிய தேவையில்லையே. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இப்ப என்னங்க அந்த தொழுகை முடியிட்டுங்க நான் அடுத்தவன் தொழுதுக்கிறேன்னு சொல்லுவார்ல, ஜமாத்தா தொழுகணும் அவ்வளவுதானே, நானும் என் பையனும் வீட்டுல வேலையா இருக்கிறோம், நீங்க தொழுகை முடிங்க, நாங்க வந்து தனியா தொழுதுக்கிறோம், ஜமாத்து போட்டுக்கிறோம்னு சொல்லலாம் தானே. அப்படி சொல்றதுக்கான வாசல் ரசூலுல்லாஹ் கொடுக்கல. என் பள்ளியில் முதல் ஜமாத்து எதுவோ அதுக்குரிய நன்மையை இரண்டாவது மூன்றாவது என்று சொல்லி நீங்க எத்தனை ஜமாத்து போட்டாலும் முதல் ஜமாத்துக்குரிய நன்மையை அடைந்து கொள்ள முடியாது.